ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் மனதுக்கு மிகவும் பிடித்தவர், உனக்கு நெருக்கமானவர் சற்று நாட்களாக உன்னிடத்தில் பேசவில்லை என்ற வருத்தத்தில் இருக்கின்றாய். நீயும் அவரும் சற்று மனக்கசப்போடு எப்பொழுது பிரிந்து உள்ளீர்கள். அதனால் நீ மிகுந்த மன அழுத்தத்திலும் மன வருத்தத்திலும் இருக்கின்றாய். அவர் எப்படியாவது என்னிடம் வந்து பேசிவிட வேண்டும் அப்பா என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னிடத்தில் வேண்டிக் கொள்கின்றாய். வேண்டி கேட்கும் பொழுதே உன்னுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வருகின்றது. உனக்கு ஒரு அற்புதத்தை நிகழ்த்த வேண்டும் என்று உன் அப்பா நான் முடிவு செய்து விட்டேன். நீ எதிர்பார்த்து காத்திருந்த உன்னவர் உன்னிடத்தில் பேச வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார். அதுவும் இன்றே நடக்கப் போகின்றது. உன்னிடம் பேச வரும் தருவாயில் நீயும் அவரிடம் மனம் விட்டு பேசு தங்கமே. கடந்த கால கசப்புகளை நினைத்து அவரிடம் பேசாமல் இருந்து விடாதே. அவரை புறக்கணித்து விடாதே. அவர் நிச்சயம் உன்னிடம் வந்து பேசுவார். அப்பா நானும் அதை முடிவு செய்து விட்டேன். நீ கண்ணீர் விட்டதெல்லாம் போதும். உன் கண்ணீரை பார்க்க என் உடம்பில் இப்பொழுது சக்தி இல்லை. அவரும் அந்த முடிவைத்தான் எடுத்திருக்கின்றார். தான் செய்த தவறை உணர்ந்து உன்னிடம் வந்து மன்னிப்பு கேட்கும் முடிவைத்தான் அவரும் எடுத்திருக்கின்றார். அந்த மன்னிப்பை நீயும் மனதார ஏற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையான அன்பும் உண்மையான உறவும் இருக்கும் இடத்தில் தவறு செய்தால் மன்னிப்பு கேட்டால் மன்னிப்பது இயல்புதான். மன்னிக்கும் குணம் இருவரிடத்திலும் இருக்கத்தான் வேண்டும். உனக்கு நடந்த அனைத்து துன்பங்களையும் மறந்துவிட்டு இன்பமயமான வாழ்க்கையை வாழ தொடங்கும். உன்னுடன் அப்பா எப்பொழுதும் துணை நிற்பேன். உன் வாழ்க்கை உனக்காக உனக்காக மட்டுமே படைக்கப்பட்டது. உன்னுடைய வாழ்க்கை துணை உனக்காக படைக்கப்பட்டவர், கடவுளால் இணைத்து வைக்கப்பட்டவர். இப்பொழுதைய சூழ்நிலையை வைத்து எந்த முடிவையும் எடுக்காதே. சிறிது காலம் பொறுமையுடனும் அமைதியுடனும் காத்து கொண்டிரு. அனைத்தையும் நான் மாற்றுவேன். உன்னுடைய உண்மையான அன்பை புரிந்து நீதான் எல்லாமே என்று உன் துணை இன்று உன்னை தேடி வரும் தருவாயில் நீ அவரை ஏற்றுக்கொண்டு சந்தோஷமாக மன மகிழ்ச்சியோடும் மன நிம்மதியோடும் வாழ வேண்டும். நம்பிக்கை கொள் தங்கமே. உன் அப்பா நான் உன்னிடத்தில் சொன்ன யாவும் நிச்சயமாக பலிக்கும். உன் வாழ்க்கையில் அற்புதத்தை நிகழ்த்தி உன்னை மகிழ்ச்சியாக வைத்து கொள்ள வேண்டும் என்று தான் நான் இந்த முடிவை எடுத்துள்ளேன். அவர் தேடி வந்து உன்னிடத்தில் பேசும் பொழுது அவரை ஏற்று உன்னுடைய வாழ்க்கை நிச்சயம் இனிமேல் சந்தோஷமான பாதையில் பயணிக்கும். இருவரும் ஒன்றாக இணைந்து மகிழ்ச்சியாக வாழ்வீர்கள். அனைவரின் சம்மதத்தோடும் அனைவரின் ஆசிர்வாதத்தோடும் உங்களுடைய வாழ்க்கை பயணம் தொடங்கும்.
சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் பிரிந்திருந்த நீங்கள் இருவரும் இப்பொழுது ஒற்றுமையாக வாழப் போகின்றீர்கள். நீங்கள் சேரக்கூடாது என்று நினைத்தவர்களின் மத்தியில் நீங்கள் நன்றாக வாழ்ந்து காட்டப் போகின்றீர்கள். அதற்கு உன் அப்பா முருகன் உனக்கு என்றும் துணையாக இருப்பேன். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.